ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மதிய லஞ்சுக்கு வரகரிசியில் நெய் சாதம் தாங்க செஞ்சுருந்தேன்.
சிறுதானிய அரிசியெல்லாம் இட்லி தோசைக்கு பதில் இந்த மாதிரி நல்லா வேக வச்சு நமக்கு பிடிச்ச ஸ்டைலில் வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
நான் இன்னைக்கு ஒரு 2 டம்ளர் வரகரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு 4-5 நேரம் கழுவி எடுத்துக்கிட்டேன். அடுத்து குக்கரில் நெய், பிரியாணி பைசஸ்லாம் சேர்த்துட்டு அது கூட வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிட்டேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும் தேவையில்லை, ஓரளவு வதங்கினா போதும். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிட்டு புதினா கொத்தமல்லி எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய தக்காளியை விதையை நீக்கிட்டு கட்ட கட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். தக்காளி ரொம்ப வதங்கணும் தேவையில்லை, லைட்டாக கலந்து விட்டுட்டு நான் இன்னைக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். ஒரு டம்ளர் வரகரிசிக்கு நான் 2 டம்ளர் தண்ணி வீதம் சேர்த்துருக்கேன். மொத்தம் 4 டம்ளர். கிட்டத்தட்ட நான் அரை கிலோ அரிசி இன்னைக்கு செஞ்சிருந்தேன். தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்த பிறகு வரகரிசியை சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்துட்டு நெய், புதினா கொத்தமல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அரிசியும் தண்ணியும் ஒன்னானதுக்கு அப்புறம் ஒரு 7 நிமிஷம் தம் போட்டு இறக்கிட்டேன். ஒரு சில வீடியோலாம் சரியா ஷூட் ஆகல, அதனால ஸ்கிப் பண்ணிட்டேன். நான் இன்னைக்கு சைடிஸ் வந்து கடாய் பன்னீர் பண்ணிட்டேன். இந்த வீடியோ நெக்ஸ்ட் உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப்.